பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த 4 கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த 4 கிரகங்கள், இந்த சனி, இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், 6. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு 10ல ஒருத்தருக்கு பாதிக்கும், 10ல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப 10 பேத்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம், அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி இப்ப நம்மளுக்கு வந்து தேய்பிற வளர்பிறையா வந்துருது இல்லைங்களா, பௌர்ணமி. இப்போ இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு திதி சூனியம் கிடையாது. ஓகே, அப்ப அமாவாசையில பிறந்தவங்களுக்கும் திதி சூனியம் கிடையாது, பௌர்ணமியில பிறந்தவங்களுக்கும் கிடையாது. சரி, இந்த இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிரகம் கெட்டு தானே போகும், அவங்களுடைய திதியில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? அப்ப அவங்களுக்கு இத்தனை திதிகளுக்கும் கோயில் இருக்கும்போது அவங்களுக்கு கோயில்கள் இல்லாமையா இருக்கும். அப்ப அந்த திதியில பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ராமேஸ்வரம் போகணும். ராமேஸ்வரம் ராமேஸ்வரம். புரியுதுங்களா? ராமநாத சுவாமிய கும்பிட்டு வரணும். அப்போ அங்க வந்து சிவன் வந்து தனக்கு தானே வழிபட்ட ஸ்தலம். ராமேஸ்வரத்தை வந்து சிவன் தனக்குத்தானே வழிபட்ட ஸ்தலமா அங்க இருக்கு. அப்ப என்னங்க, உலகத்துல இருக்கிற அனைத்து மக்களும் ஜீவராசிகளும் புல் பூண்டு எல்லாமே வந்து நல்முறையில வாழ சிவபெருமான் சதாசிவனாக, சிவபெருமான் வந்து எந்த அவதாரத்துல வழிபட்ட ஸ்தலம்னா சதாசிவனாக வழிபட்ட ஸ்தலமாக இருக்கிறது. அப்ப பௌர்ணமியில பிறந்தவங்களும் அமாவாசை பிறந்தவங்களும் என்ன ஒரு பலம் அதிகம் அப்படின்னா, சிவபெருமான் போன கோயிலுக்கு நீங்க போகும்போது பலம் அதிகம். வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா ராமேஸ்வரம் செல்வது உத்தமம். ஓகே, இன்னைக்கு எல்லாரும் வந்து பார்த்திருப்பீங்க ஒவ்வொரு திதிகளுக்கு உண்டான கோயில்கள், அதோடைய நம்ம எதுனாலும்.